தலயாத்திரை மேற்கொண்டு சிவாலயங்களுக்கு சென்று வழிபடு. குறிப்பிட்ட ஒரு இடத்தில் உனக்கு நான் காட்சி தந்து சிவன் அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து அனுமன் கிட்ட சொல்கிறாரு. அதை ஏற்ற அனுமன் தலயாத்திரை வந்து போகிறாரு. அப்பொழுது பழவாறு என்ற நதிக்கரையோரம் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டார். அந்த சமயத்தில் அசரீரி ஒன்று கேட்டது. இந்த இடத்திலேயே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடு, உன் வால் மீண்டும் வளரும் என்று ஒலி கேட்டது. உடனே ஆஞ்சநேயர் லிங்கத்தை எங்கே தேடுவது என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். அந்த சமயத்தில் பார்வதி தேவி வயதான பெண் போல வேடம் எடுத்து அதற்கு லிங்கம் ஒன்றை வைத்து சிவ பூஜை மேற்கொண்டு செய்து கொண்டிருந்தார். இதை கண்ட ஆஞ்சநேயர் அந்த பெண்ணிடம் சென்று தனக்கு ஏற்பட்ட சாபத்தை சொல்லி பூஜை செய்வதற்காக லிங்கத்தை தருமாறு கேட்டார்.